வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, டயபெட்டிஸ்னால இப்போ சிலருக்குலாம் காலை வெட்டி எடுக்கிறாங்க, அது ஏன் வெட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. சரி, இப்போ அது வந்து என்னென்னு பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து இப்போதைக்கு முதல்ல சொல்லணும்னா வந்து இந்த காலை வெட்டி எடுக்கிறது சுகர்னாலங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு, எண்பது சதவீதம் குறைஞ்சி போச்சு இப்போ உள்ள மாத்திரைங்க பேஷண்டோட அவேர்னஸ்னால. பட் ஆனால் இன்னும் ஸ்டில் நிறைய இருக்குது. அதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் காலை வெட்டி எடுக்கிறாம ஒருத்தருக்கு ஒரு ஜென்ரலாக காலை வெட்டி எடுக்கிறதுல இந்த Diabetes வந்து முக்கிய பங்கு வகிக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு ரீசன். சரி, இது ஏன் எடுக்கிறாங்க? ஒரு டாக்டர் வந்து எடுக்கணுங்கிறதுக்கு வந்து ஈஸி கிடையாது. அந்த டாக்டருக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். பட் பேஷண்ட்டுக்கோ இல்லை பேஷண்ட் அட்டண்டர்ஸ் அதை ஒத்துக்கிறதுக்கு அது ரொம்ப ஒரு டஃப் டிசிஷன். ஏன்னா அவங்களுக்கு பெர்மனெண்ட்டாக காலை எடுக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கணும். அது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து Diabetes வந்து எடுக்கக்கு முக்கிய காரணம் அவங்க டயபெட்டிஸை ஒரு வியாதியாகவே கன்சிடர் பண்ணாமல், இல்லை சுகரே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சுகர் கண்ட்ரோல் வச்சுக்காமல் இருக்கிறது தான் ஒரே காரணம். Diabetes அப்படிங்கிறத ஒத்துக்காமல் சுகரை கண்ட்ரோல் இல்லாமல் இஷ்டத்துக்கு சுகரை வச்சுக்கிறது தான் ஒரே காரணம். நம்ம முன்னாலே சொல்லியிருப்போம், டயபெட்டிஸ்னால் என்ன, ரெண்டே ரெண்டு தான் மெயின் பிரச்சனை. ஒன்று வந்து Microangiopathy, அதான் அப்படி என்னென்னா சின்ன இரத்த குழாய்கள் பாதிக்கப்படுறது. சுகரில் இப்போ ரத்தத்தில் சுகர் ஏற ஏற ரத்தம் திக்காயிரும். திக்காக ஆக ஆக ரத்த குழாய்களில் ரத்தம் போகாது. ஸோ சின்ன சின்ன ரத்த குழாய்களுக்குள்ளே ரத்தம் போகாதனால அந்த இடத்துக்கு ரத்தம் போகாமல் அதில் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அது அழுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி Diabetic Neuropathy, அதாவது நியூரோபதினா நரம்புகள் வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு தான் முக்கிய காரணம். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து காலில் வந்து ஒரு இது எப்படி யூஸ்வலாக ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு காலில் செருப்பு போடாமல், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் காலில் நடக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய. பட் டயபெட்டிக்காக இருந்தால் நீங்கள் வெறும் காலில் நடக்க, அது எஸ்பெஷலி வெளியே நடக்கும்போது வெறுங்காலில் நடக்கவே கூடாது. அதுக்குள்ளே ஷூவோ செப்பலோ இல்லை அதுக்குள்ளே சாக்ஸோ போட்டு தான் நடக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ இந்த இடத்துல ஒருத்தர் ஒரு சூடாக இருக்குது அப்படிங்கும்போது இப்போது நியூரோபதி அது உணர்ச்சி இல்லாதனால அந்த சூடு வந்து அவங்களுக்கு சரியாக தெரியாது. இப்போ நார்மலாக ஒருத்தருக்கு சூடு இருந்தால் டக்குன்னு ஒரு ரெண்டு செகண்டில் காலை எடுக்கிறாங்கன்னா அவங்க ஒரு நாலு செகண்ட் அஞ்சு செகண்டில் எடுப்பாங்க. அதுக்குள்ளே ஆனால் அவங்களுக்கு உள்ளே பொத்துரும். பட் அந்த பொத்தது வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த சூடு வச்சது வந்து அவங்களுக்கு வந்து உணர்ச்சி இல்லாதனால தெரியாது. ஸோ அது என்ன ஆகும், உள்ள புண்ணாகி நான் ஹீலிங் அல்சர் ஆகி உள்ளே அப்படியே போய் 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 இன்ஃபெக்ஷன் ஆகி அழுகி போய் அதுலேருந்து டாக்ஸின், டாக்ஸின்னா கெமி பாய்சன் மாதிரி நம்ம ரத்தத்தில் கலந்து செப்டிசீமியம் அதெல்லாம் போகும்பொழுது அந்த உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை காலை வெட்டி எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் வரும். அது ஒரு டாக்டர்னால டிசைட் பண்ண முடியாது, குறைஞ்சது ரெண்டு டாக்டர் அதை டிசைட் பண்ணணும். ஸோ அது பண்ணால் தான் உயிரை காப்பாற்ற முடியுங்கிறது வந்து. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்னும் நிறைய பேர் டயபெட்டிஸ்க்கு வந்து நான் வந்து இது கீழே நெல்லிக்கீரை சாப்பிட்றேன், அருகம்புல் சாப்பிட்றேன், அருகம் இது க கருஞ்சீரகம் சாப்பிட்றேன், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. எது சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் சுகரை செக் பண்ணுங்கள். செக் பண்ணி அதை ஒழுங்காக கண்ட்ரோலில் வைங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணலைன்னா காலில் இதை மாதிரி உணர்ச்சிகள் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுமாதிரி ந நகத்தை வந்து கால் நகத்தை ரொம்ப ஒட்டி வெட்டுறது, அது வெட்டும்போது அந்த நகத்தில் உள்ள இன்ஃபெக்ஷன் உள்ளே போயிடும். இது ஒரு முக்கிய காரணம். புது செப்பல் இல்லை புது ஷூ வாங்கி போடும்போது அந்த கடிக்குது, செருப்பு கடிக்குது அப்படிம்பாங்களே, அது வந்து அந்த வலி அவங்களுக்கு தெரியாது. வலி தெரியாமல் அதை உறுத்தி உறுத்தி புண்ணாகி அந்த புண்ணு நான் ஹீலிங் அல்சர், புண்ணு ஆறாதமை உள்ள இன்ஃபெக்ஷன் போயிடும். இது ஒரு முக்கிய காரணம். அடுத்தது வெறுங்காலில் நடக்கிறது. இல்லை அது மாதிரி நான் கோயிலுக்கு போனேன், இது வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டு நான் வந்து வெயிலில் நடந்தேன், வெயிலில் இப்போ நல்லா காப் ஒரு பாறை மாதிரி கல் இருக்குது, இல்லை வீட்லேயே மொசைக் தண்ணில் ஹீட்டாக இருக்குது, அதில் காலை வைக்கும் போது ஈஸியாக பொத்து போயிடும். இதெல்லாம் தான் முக்கிய காரணம். ஸோ அதனால் என்ன பண்ணால், முதல்ல வந்து Diabetes ஆனாவே முதல்ல வந்து அந்த பேஷண்டோட கடமை என்னென்னா, டெய்லி ரெண்டு வேளை காலையில் தூங்கும் போதும் சரி குளிக்கும் போதும் காலை ஃபுல்லாக அவங்க பார்க்கணும். உள் பாதம் கீதம் எல்லாம் அவங்களே பார்க்கணும். அவங்களால பார்க்க முடியல மற்றவங்க யாராவது பார்த்து உணர்ச்சி இருக்கா, அதில் ஏதாவது புண்ணு இருக்கா, கருப்பாக எதுவும் இருக்கா, இல்லை புண்ணு ஆறாமல் இருக்கா, அதுமாதிரி தொட்டு பார்த்து எனக்கு எல்லா இடமும் நரம்புகள்லாம் நல்லா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி அவங்க டெய்லி அதை பார்த்துக்கணும். அடுத்தது சுகரை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நல்லா சுகர் கண்ட்ரோல் வச்சுக்கணும். நான் அருகம்புல் சாப்பிட்றேன், நான் கருஞ்சீரகம் சாப்பிட்றேன், எது சாப்பிட்டாலும் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் சுகர் கண்ட்ரோலில் வைங்க. இது பண்ணாவே இதை மாதிரி தேவையில்லாமல் காலை வெட்டுறது, இல்லை மற்ற பகுதியில் வந்து நம்ம அழுகி போய் கட் பண்ணுறது, இதை மாதிரி பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கலாம்.